திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம். திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதியங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் ஞானசம்பந்தர் திருச்சிராப்பள்ளியில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திரு ஆனைக்கா வருகிறார்.
அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை இருபத்தி மூணாவது பதிகம். தலத்து இறைவன் ஜம்புகேஸ்வரர், இறைவி அகிலாண்டேஸ்வரி, தீர்த்தம் காவிரியாறு, இந்திர தீர்த்தம் மற்றும் சந்திர தீர்த்தம், ஸ்தல விருட்சம் வெண்ணாவல் மரம், பண் இந்தளம். முதல் பாடல். மழையார் மிடரா மழுவாள் உடையாய் உழையார் கரவா உமையாள் கணவா விழவாரும் வெண்ணாவலின் மேவியம் அழகா எனும் ஆயிழையாள் அவளே. பாடலுடைய பொருள்: மேகம் போன்ற கரிய மிடற்றனை உடைய பிரானே, மழுப்படை கொண்ட தலைவனே, மானை கரத்தில் ஏற்றவனே, உமையின் கேள்வனே, விழாக்கள் பல்கி பெருகும் வெண்ணாவலின் கீழ் விளங்கும் ஈசனே என்று உமையால் போற்றப்படுபவர் இறைவனே ஆவார். இரண்டாவது பாடல். கொலையார் கரியின் உரி மூடியனே, மலையார் சிலையா வளைவித்தவனே, விலையால் எனையாளும் வெண் நாவலுளாய் நிலையா அருளாய் எனும் நேரிழையே. பாடலுடைய பொருள்: கொலைத்தன்மை கொண்ட யானையின் தோலை உரித்து போர்வையாக்கி கொண்ட பிரானே, மேருவை வில்லாக வளைத்த இறைவனே, எளியேனை ஆட்கொண்டு வெண்ணாவல் மரத்தின் கீழ் விளங்கும் ஈசனே என தாங்கள் போற்றப்படுவீர்கள். மூணாவது பாடல். காலால் உயிர் காலனை வீடு செய்தாய், பாலோடு நெய்யாடிய பால்வணனே, வேலாடு கையாய் எம் வெண்ணாவல் உள்ளாய், ஆலார் நிழலாய் எனும் ஆயிழையே. பாடலுடைய பொருள்: திருவடியால் கூற்றுவனின் உயிரை பிரித்து அவனை வீட்டுலகிற்கு அனுப்பியவனே, பாலையும் நெய்யையும் திருமஞ்சனமாக ஏற்று ஆடி பால் போலும் திருநீர் திகழ்வதால் அதனையும் திருமேனியில் குழைத்து பூசும் பெருமானே, சூலப்படையை கரத்தில் கொண்டவனே, வெண்ணாவல் மரத்தின் கீழ் உள்ளவனே, அறமுறைக்கும் தலைவனே, தாங்கள் போற்றப்படுவீர்கள். நான்காவது பாடல். சுரவ கொடி கொண்டவன் நீரதுவாய் உர நெற்றி விழித்த எம் உத்தமனே, விரல்மிக்க கரிக்கு அருள் செய்தவனே, அறமிக்கது எனும் என் ஆயிழையே. பாடலுடைய பொருள்: மீன் கொடி கொண்ட மன்மதனை சாம்பலாக்குமாறு நெற்றிக்கண்ணை விழித்து நோக்கிய என் உத்தமனே, உறுதி பூண்டு பக்தியுடன் பூசித்த யானைக்கு அருள் பாலித்தவனே, என் அன்னையாகும் தேவியால் அறப்பாங்கில் போற்றப்படும் தலைவன் ஆகினாய். ஐந்தாவது பாடல். செங்கட் பெயர் கொண்டவன் செம்பியர்கோன் அங்கட்கருணை பெரிது ஆயவனே, வெங்கண் விடையாய் வெண் நாவலுளாய் அங்கத்து அயர்வு ஆயினன் ஆயிழையே. பாடலுடைய பொருள்: சிலந்தியாக இருந்து பூஜித்த அச்சிலந்தியை மறுமையில் கோச்செங்கட் சோழனாக பிறப்பித்து சிறப்போடு உலகாளச் செய்த பெரியவனே, இடப வாகனம் கொண்டவனே, வெண்ணாவல் மர நிழலின் கீழ் விளங்கும் ஈசனே என போற்றி நின் தேவியானவள் நின் திருமேனியில் செம்பாதி கொண்டு விரும்பி திகழ்கின்றாள்.
ஆறாவது பாடல். குன்றே அமர்வாய் கொலையார் புலியின் தன் தோளுடையாய் சடையாய் பிறையாய் வென்றாய் புறமூன்றை வெண்ணாவலுளனே நின்றாய் அருளாய் எனும் நேரிழையே. பாடலுடைய பொருள்: கைலைமலை உறைவாய், புலித்தோலை உடுப்பாய், சடைமுடி கொண்டாய், பிறை மதியை தரித்தாய், முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கினாய், வெண்ணாவல் மரநிழலின் கீழ் விளங்கினாய் என உமையால் போற்றப்படுபவர் நீவீர் அன்றோ. இந்த பதிகத்தில் ஏழாவது பாடல் சிதைந்து போன காரணத்தினால இப்போ எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். மலை அன்று எடுத்த அரக்கன் முடித்தோள் தொலைய விரல் ஊன்றிய தூமழுவா விலையால் எனையாளும் வெண்ணாவலுளாய் அலசாமல் நல்காய் எனும் ஆயிழையே. பாடலுடைய பொருள்: கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட அரக்கனான ராவணனின் முடியும் தோளும் நலிவு பெற விரல் ஊன்றிய பிரானே, மழுப்படையை கொண்டு உள்ளவனே, அன்பினால் அடியவனை ஆட்கொள்ளும் பொருட்டு வெண்ணாவல் மர நிழலின் கீழ் விளங்கும் ஈசனே, யான் வருத்தமுறாதவாறு அருள் புரிந்திடுக என தேவியால் போற்றப் பெறுபவர் தாங்களே. இப்போ ஒன்பதாவது பாடல். திருவார் தரு நாரணன் நான்முகனும் மறுவா வெறுவா அழலாய் நிமிர்ந்தாய் விரையாரும் வெண்ணாவலுள் மேவிய எம் அரவா எனும் ஆயிழையாள் அவளே. பாடலுடைய பொருள்: ஆயிழையாளாகிய உமை கேள்வனே, நின்னை திருமாலும் நான்முகனும் காண வரும்கால் அவர்கள் அஞ்சுமாறு தீப்பிழம்பாக ஓங்கி நின்றவனே, மணம் கமழும் வெண்ணாவல் மரநிழலின் கீழ் விளங்கும் ஈசனே என்று போற்றுவார்கள். இப்போ பத்தாவது பாடல். புத்தர் பலரோடு அமன் பொய்த்தவர்கள் ஒத்த உரை சொல்லி இவை ஓரகிலார் மெய்த்தேவர் வணங்கும் வெண்ணாவலுளாய் அத்தா அருளாய் எனும் ஆயிழையே. பாடலுடைய பொருள்: புத்தரோடு பொய்த்தவம் உள்ளவர்களான சமணர்களும் பொய்யுரையே கூறுவர், மெய்யுரையை கூறாதவர்கள். மெய்மையே கண்டுற்ற தேவர்களால் வணங்கப்பெறும் வெண்ணாவல் மரநிழலின் கீழ் விளங்கும் ஈசனே என தேவியால் போற்றப்பெறும் பெருமானே அருள் புரிக. பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். வெண்ணாவல் அமர்ந்து உரை வேதியனை கண்ணார் கமழ் காழியர் தம் தலைவன் பண்ணோடு இவை பாடிய பத்தும் வல்லார் விண்ணோர் அவர் ஏத்த விரும்புவரே. பாடலுடைய பொருள்: வெண்ணாவல் மரநிழலின் கீழ் எழுந்தருளியுள்ள மறைபொருளாகிய இறைவனை பாடிய ஞானம் விளங்கும் காழிப்பதி தலைவனான ஞானசம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை பண்ணோடு ஓதுவார்கள், தேவர்களால் விரும்பி போற்றப்படுபவர்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருஆனைக்காவில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.